ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். annamalai அவர்கள் பாத யாத்திரை செல்லும் பொழுது annamalaiக்காக ஒரு ஊரே காத்துட்ருக்கு அப்படின்னு annamalai அவர்களுக்கு ஒரு தகவல் வருதுங்க. ஆனால் annamalai அவர்கள் வேறு ஒரு வழியாட்டி அவர் வந்து பாத யாத்திரை செல்ல வேண்டும். ஆனால் நமக்காக ஒரு கிராம மக்களே காத்துட்ருக்காங்களே அப்படின்னு தெரிஞ்சு annamalai அவர்கள் அந்த ஊரை போய் சென்று அந்த மக்களை பார்த்துவிட்டு அதன் பிறகு பாத யாத்திரை செல்வதற்கு அந்த மெயின் ரோட்டை பிடிச்சி போறாருங்க. முக்கியமாக அங்கே annamalai அவர்கள் வந்த உடனே அங்கே உள்ள மக்கள்லாம் annamalai அவர்களை வரவேற்று அவருக்கு பணமாலை, அதாவது காசுகளால் ஆன மாலையை வந்து போடுறாங்க. உடனே annamalai அவர்கள் அதை தவிர்த்து, அண்ணா அந்த காசை வந்து நீங்கள் உண்டியலில் போடுங்க, இல்லை உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க, குழந்தைங்க செலவுக்கு படிப்புக்கு வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி மாலைலாம் போடாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். annamalai அவர்கள் அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர்.
பணம் வேண்டாங்க அக்கா. ஒரு நிமிஷம். ஏன் சார்பா இதை வந்து மாலையை சாமிக்கு போட்டு பணத்தை உண்டியல போட்டு சரிங்களா? நன்றிக்கா, அன்புக்கு நன்றிக்கா. இதை கொடுங்க அக்கா, அந்த மாலையெல்லாம் கொடுங்க. இதெல்லாம் சாமிக்கு போட்டுட்டு இந்த பண மாலையெல்லாம் சாமிக்கு போட்டு உண்டியல போட்டுருங்க ஐயா. ரொம்ப நன்றி அன்பு. அக்கா வாங்க. அக்கா பேர் என்ன? யமுனா. யமுனா தேவி. போட்டே வாங்கிக்கிறா போட்டே. அது எடுத்து அக்கா அந்த புக்கெல்லாம் எடுத்துட்டு வாங்க. குழந்தைங்களுக்காக்கா. ஏய் வாடா வா. ஒரே நிமிஷம். இருங்க, முன்னாடி வாங்க. ஓரமா லைனா நில்லுங்க. குட்டீஸ்லாம் லைனா நில்லுங்க.
அமிர்தா டவல் கொடு. அமிர்தா
கொடுங்கக்கா. ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்கலாமா? அதான் கூப்பிடாதீங்க, கூப்பிடாதீங்க.
தள்ளிடாதீங்கடா டேய்.
நன்றி. ஏற்பாட்டாளர் யாரு? விவசாயி. ஓ, உங்க கோட்டைக்குள்ள வந்திருக்கோம்.
ஒரு
அப்படியா? அவங்களுக்கு என்னென்ன நிறைய கண்ணு கொடுத்தா எல்லா குழந்தைங்களும் வாங்கிட்டு போங்க. ஒரே கொடுங்க, கொடுங்க. எடுத்தீங்களா? நன்றிக்கா.